பாமுக பொருட்சொல் இதோ வருகின்றது.
காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு எனக்கு பாமுகம் வந்து தியானம். இன்றைய பாமுக பொருட்கள் புதன்கிழமைக்குரியது 3011வது ஆக்கமாகும். பொறுப்பு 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 பொறுப்பு. பெற்றோர்கள் ஆசிரியர்கள் பிள்ளைகளிடம் பொறுப்பாக இருக்க வேண்டும். பொறுப்புன்னா தான் கவனமாக இருக்க வேண்டும் என்றார். பொறுப்பு பொறுப்பு. எமது உடலுக்கு தலையே பிரதானம். பிரதானம் என்ற ஒரு பதம் இருக்கின்றது. பொறுப்பு உடலுக்கு உயிர் முக்கியமானது. உயிர் என்று ஒரு பதம் இருக்கின்றது. பொறுப்பு பொறுப்பு. பெண்கள் மிக பொறுமைசாலிகள் என்று கூறுவார்கள். பொறுமை என்றும் ஒரு பதம் இருக்கின்றது. பொறுப்பு பொறுப்பு. பரீட்சை சித்தியடைந்து தகுதி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் கொடுத்து கௌரவிப்பார்கள். தகுதி என்ற ஒரு பதம் இருக்கின்றது. பொறுப்பு பொறுப்பு. லண்டன் தமிழ் வானொலிக்கு பொறுப்பாக இயக்குநர்கள், தொகுப்பாளர்கள், நேயர்கள் மிகவும் பொறுப்பு, உறவுகள் பொறுப்பாக கடமை செய்கின்றார்கள். அது ஒரு பதம் இருக்கின்றது. பொறுப்பு தான் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு செய்கிறது. பொறுப்பு பொறுப்பு. பிள்ளைகள் செய்யும் குற்றங்கள் பெற்றோர்கள் பொறுத்தல் முக்கியமாக இருக்கின்றது. பொறுத்தல் முக்கியம் என்பது ரெண்டு கருத்து இருக்கின்றது. அகராதிப்பதம் வரி, முட்டு, உத்தரவாதம். நன்றி, வணக்கங்கள். இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு, எனது பாமு அவர்களுக்கும் வந்து தியானேசன்.
வாங்க, வணக்கம்.
வணக்கம் வாணி.
பொறுப்புடன் இணைந்து கொள்ளுங்கோ எல்லாரும்.
வணக்கம்.
வணக்கம்.
ஆமாம், நான் பொறுப்போடு இந்த பொருட்சொல்லை பொறுப்போடு எழுதி பொறுப்போடு உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன்.
சரி.
பொறுப்பு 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 என்பது இது கடமை, தாங்குதல், சகித்தல், பொறுப்பாளி, உத்தரவாதம் என்ற பல சொற்களை கொண்டு இந்த பொறுப்பு வருகின்றது. பொறுப்பு பொறுப்பு என்பது நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுவது, அதனால் ஏற்படுகின்ற விளைவுகளை உணர்ந்தும் செயல்படுவதுதான் அந்த பொறுப்பு என்று சொல்வார்கள். அது கடவுள் நம்மிடம் பல பொறுப்புகளை தந்திருக்கின்றார். அதாவது எங்களுக்கு பல கடமைகளை நாங்கள் ஆற்றக்கூடிய அந்த பொறுப்பை எங்களுக்கு தந்திருக்கிறார். குடும்பமாக இருந்தாலுமோ வேலைத்தளமாக இருந்தாலுமோ அதை நாங்கள் பத்திரமாக பாதுகாப்பது நமது கடமை. அதுல வர்ற துன்பங்களை நாங்கள் சகித்து வாழ்ந்தாலும் வாழ்தலிலும் அந்த பொறுப்பு இருக்கின்றது. பொறுப்போடு நாங்கள் அதை சகித்து வாழ வேண்டும் என்று சொல்வார்கள். இந்த சவால்களை சமாளித்து தாங்கி வழிநடத்தி செல்வதும் பொறுப்பு. ஒரு செயலை செய்யும் போது பல எதிர்ப்புகள், சவால்கள் எங்களுக்கு வரும். அந்த சவால்களையும் நாங்கள் அதை தாங்கி கொண்டு, அந்த தாங்குதல் என்று சொல்வது தாங்கி நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதை நாங்கள் நடத்தி செல்ல வேண்டும். ஒருவர் நம்மிடம் நம்பிக்கை வைத்து ஒப்படைக்கும் பொறுப்பு, நம்பிக்கை வைத்து இவர் வேறிடம் கொடுத்தால் இது நம்பிக்கையோடு இருக்கும் என்ற பொறுப்பை நமக்கு தரும்போது அதை நாங்கள் பொறுப்படுத்து செய்வது ஒரு இருவருக்கும் இடையில் ஒரு நல்ல புரிந்துணர்வை எங்களுக்கு கொண்டு வரும். இருவருக்கு இடையிலே ஒரு நீங்கள் என்னிடம் ஒரு நம்பிக்கையாக ஒரு பொறுப்பையோ ஒரு பொருளையோ ஒப்படைக்கின்றீர்கள், ஒரு பொறுப்பு வைக்கிறீர்கள் என்னை.
ம்.
அப்ப நான் அதை பொறுப்பாக எடுத்து செய்து அவருக்கு அந்த நான் நன்றாக செய்தேன் என்று அதை உணர்ந்தால் அவர் புரிந்துணர்வு எங்களுக்கும் அவருக்கும் வரும் என்று சொல்கிறேன் நானே.
பொறுப்பை ஒப்படைக்கின்றேன்.
ஆகவே அந்த பொறுப்பு என்பது எல்லோருக்கும் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு, முக்கியமான ஒரு கடமை. அது பொறுப்பு எங்களுக்கு. அந்த பொறுப்பை நாங்கள் பொறுப்போடு செய்வோம்.
பொறுப்பு <laughs> பொறுமையாக செய்வோம்.
நலமாக வாழ்வோம்.
பொறுப்பை பொறுமையாக செய்வோம்.
பொறுப்பை பொறுமையோடு செய்து பொறுப்பு. இந்த பொறுப்பு இந்த இன்னைக்கு நீங்க தந்திருக்கிற இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பொறுப்பு. இந்த புகழ்ச்சொல் எழுத வேண்டியது, இந்த தினக்கவிகள் எழுத வேண்டியது, இந்த கடமை எங்களுக்கு விதிச்சிருக்கிற கடமைகள், அதை பொறுப்பா நாங்கள் ஏற்று அதை செய்யும் போது உங்களுக்கும் மகிழ்வு, எங்களுக்கும் நிறைவு. நன்றி, வணக்கம்.
நன்றி, மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம் மணி.
வாங்க.
நான் உங்களுக்கு பொறுப்புடன் நடந்து கொள்கிறேன்.
கடவுளே.
யாருக்காவது ஏதாவது சொன்னால் அதை பொறுப்புடன் செய்து கொடுக்க வேண்டும்.
ஆ,
அந்த பொறுப்போடு நடந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். தர்ஜின் வணக்கம்.
வணக்கம். யாரோ கூப்பிட்டீங்களா? யாரையும்?
பரவாயில்ல, நீங்கள் வாங்கோ.
பொறுப்பு. நாம் எதையும் பொறுப்புடன் செய்ய வேண்டும். பொறுப்பு தவறினால் எல்லாம் போய்விடும். மற்றது, யாராவது எமக்கு ஒரு செயலை செய்ய சொன்னால் அதை நாம் பொறுப்பாக எடுக்க வேண்டும். அந்த உத்தரவாதம் என்று இருக்குது.
ம்.
அடுத்தது எதையும் நான் சொல்லியிருப்பேன். மற்றது முக்கியம் என்று ஒரு சொல்லியிருக்கு. எதையும் நாங்கள் பொறுப்பு என்று நினைத்து கொண்டு செய்யலாம். ஏன்னு சொன்னால் இதுதான் எனக்கு முக்கியம் என்று சொன்னால், இதுதான் எனக்கு பொறுப்பு என்று நினைத்தால் அதை சரியாக செய்ய வேண்டும். எல்லாம் ஒரே சொல்லித்தான் வருது பொறுப்பு.
எல்லாம் ஒன்று தானே என்ன? அநேகமா பொறுப்பு பெருசாக இல்லையான்னு நினைக்கிறேன்.
இல்ல, உத்தரவாதம் பாரம் முட்டு வந்து நாங்கள் அது பாவிக்கிறோம் பொறுப்புக்கு என்ன முட்டு முட்டு மூணா
பொறுப்பேற்கிறது. முட்டு இருக்கா? ஆ, முட்டு.
முட்டொன்று இருக்குது. பொறுமை முக்கியம்.
ஓ, முக்கியம். சரி, அது பொறுப்பு முக்கியம் ஒன்று தானே.
அது
ஆ.
முக்கியமாக.
முக்கியமான பொறுப்பா இருக்க வேணும்.
ம்.
அது பெரிய கணக்க சொல்ல இல்லை. மற்றதுல இருக்க ஒரு இதுல தெரியல எனக்கு. நன்றி.
நன்றி, வணக்கம். தர்ஜினி வணக்கம்.
நீகாலை உற்சாக வணக்கம் அநேக நீகாலை உற்சாக வணக்கம் எல்லாருக்கும். நீங்கள் சொல்லியிருந்தது நல்லா இருந்தது. பொறுப்போட எல்லாரும் வந்து உடைய நினைஞ்சு கொள்ளுங்கோ, பொறுப்பா நடந்து கொள்ளுங்கோன்னு கூப்பிட்டு இருந்தீங்க, அது நல்லா இருந்தது. மற்றபடி தியானேசன் நன்றி எப்பவும் எல்லா பொறுப்பையும் தந்துடுவார் ஒரு அப்படியே உள்வாங்கி கொண்டிருக்கும். அத்தனை பொறுப்பும் மந்திரம் போல இருக்கும். இதுதான் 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 என்று அடுத்தடுத்து வரும். நன்றி எண்ணி அத்தனைக்கும். அதே நேரம் அந்த ரெண்டு பொறுப்பு இருக்கு. இப்ப எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறோம், நாலு பிள்ளைகள் இருக்கிறோம்னா அந்த பிள்ளைகளை கரை சேர்க்கும் வரையும் அத்தனை பொறுப்பு இருக்கு என்று சொல்லி நிறைய அதை கூட பாவிக்கிறவையோ தெரியல. அந்த மாதிரி
கரை என்றா என்ன தத்தளிக்கணுமா நடுக்கடலில்?
இல்ல மணிகா, அவைகளை கரை சேர்த்து கூட விட வேணும். சரியான இடத்துல பொறுப்பு இருக்கல்ல,
ஆ
ஆ, பொறுப்பு.
பொறுப்பு இருக்கல்ல வாணியக்கா எனக்கு அப்படின்னு கதை கேட்க கதை போன அது மாதிரி அந்த ரெண்டு பொறுப்பையும் நான் வடிவாய் நந்த வேணும் என்றதுதான் எனக்கு உடனப்பட்டது.
ஆ
பொறுப்பு அவ்வளவுதான் மணிகா. நன்றி, வணக்கம். இணைந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
நன்றி. கரையை கதையாக கொண்டு போங்க. படகை ஓட்ட படகை கொண்டு போனீங்களா இன்னும் தாண்டடுவீங்க கரை சேர்க்கறதுக்கு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
கரை சேர்க்கிறோம்.
ஜெயவரதன் அவர்கள் வணக்கம்.
இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். பொறுப்பு எல்லாம் வந்துட்டுது. அந்த பதவி என்ற ஒரு பொறுப்பு இருக்குது. மற்றது இப்ப குடும்ப பொறுப்பை வந்து இந்த காலத்துல கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சுமக்க வேணும்.
ம்.
மற்ற பிள்ளைகளும் பொறுப்பாக வளர்க்க வேணும். பிள்ளைகளையும் பொறுப்பாக வளர்க்கணும், பிள்ளைகளும் பொறுப்பாக எங்களோட
பிள்ளைகளும் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும்.
கலந்தோடு
பொறுப்போட நடந்து கொள்ள வேணும். அப்படியான ஒரே தான் கூட வருது.
ம்.
மற்ற கடமைன்றது அந்த குடும்ப கடமைன்றைக்கே வருது. ரெண்டு பேரும் சேர்ந்து பொறுப்பதுன்றது. மற்றது பாரம்ன்றதும் குடும்ப பாரம் தான், அதுவும் குடும்ப பாரத்தை சுமக்கிறது தான்.
பாரத்தை சுமக்கிறது. ஆ ஆ.
மற்றது முட்டு கொடுக்கறதும் அது மாதிரி தான். ஒரு ஆள் இதுக்கு இன்னொரு ஆள் முட்டு கொடுக்குறது.
ம்
இப்ப கணவன் தனியா போய் செய்யல, இப்ப மனைவியும் போய் முட்டு கொடுத்து அந்த பொறுப்பை சேர்க்கிறது.
ம் ம்.
அப்படியும் எடுக்கலாம். ஒரே ஒரே கருத்துக்கெல்லாம் எல்லாம் வருது. அந்த வரி என்றதான் எனக்கு விளங்கல.
கருத்து ஒன்று தான் வரும். பொறுப்பு
வரி ஒன்று வருது அதுக்குள்ள.
முட்டு வருதாம்.
ஓ, அதான் முட்டு கொடுக்குறேன்டா அதுதான். ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் முட்டு கொடுத்து அந்த
அந்த முட்டை தானா? வருத்த முட்டு அப்படி இல்லை நினைக்கிறேன்னா.
நேர நேர
இல்ல இல்ல அந்த முட்டு இல்ல, அது இல்ல.
சரி சரி, ஓகே ஓகே.
மற்ற முக்கியம்ன்றதும் அதுக்குள்ள அது ஒரு அதுவும் ஒரு பொறுப்பா தான் வருது.
ம்.
மற்ற தகுதி என்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. தகுதி
தகுதியா?
இப்ப சில சில விஷயங்கள்ல வந்து இப்ப பொறுப்பான ஆக்களை தான் விடுவினம், தகுதி உள்ள ஆக்களை தான் அந்த பொறுப்பா விடுவினம்.
ம் ம்
இப்ப ஏதாவது ஒரு ஆபீஸ் வழியெல்லாம் பெரிய ஒரு மேனேஜர் அன்றைக்கு அவர் நல்ல எல்லாத்துக்கும் பொறுப்பா இருக்கணும்ன்றதுக்காக தான் அந்த தகுதியை பார்த்து விடுவினம்.
பொறுப்பாங்க.
அப்ப அது தகுதின்றதும் அதுக்கெல்லாம் நடங்குது.
ம்.
அவ்வளவுதான் கிடக்கு நீமா.
நன்றி நன்றி, வணக்கம். புட்டும் சம்பளம், புட்டும் சம்பளம் நல்லா இருக்குமா?
மன்னிப்புடன் மணியக்கா, மணியக்கா மன்னிப்புடன்
என்ன காலையில் பொறுப்போடு சாப்பிடணும். புட்டையும் சம்பளம் எப்படியா குழச்சி
நீங்க விட்ட பொறுப்பாடு சாப்பிட்டு
அவர் கேட்கல. ஆ ஆ ஆ.
மணியக்கா மன்னிப்புடன். பொறுப்பும் பொறுத்து போறதும் வேற வேற இல்லையா?
பொறுப்பு பொறுத்து
பொறுப்பு நான் இப்ப பொறுத்து போறேன், நீங்க எல்லாம் கதைச்சு முடியும் வரையும் பொறுத்து கொண்டு இருக்கிறேன், அது வேற இல்லையா?
ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
அது காத்து கொண்டு
வித்தியாசம்.
வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம் காத்து கொண்டிருக்கிற இது பொறுப்பு. நாங்க இதை ஏற்றுவோம், ஏற்றுவோம்.
பொறுத்து போகிறது, சகிச்சு போகிறது, அது வேறது இது வேறது.
அதாவது பொறுமைக்குள்ள வரும்.
ஆ.
அப்படின்டா பொறுமையா இருந்து அதை கண்டு.
பொறுமைக்குள்ளே வரும் அப்படின்டா.
நன்றி நன்றி.
இது பொறுப்பு தானே. நன்றி நன்றி. வணக்கம். சிவாஜினி வாரீங்க, வணக்கம். அல்லது லக்ஷிகா வாங்க, வணக்கம்.
ஆமாண்ணா, இனிய காலை வணக்கம் மணியக்கா. எல்லோருக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டும் நான் எல்லா பொறுப்புகளையும் கேட்டிருந்தேன். சொல்லி நான் பொறுப்பு கொடுத்து நகைகளை, அதாவது நகைகளை பொறுப்பாக கொடுத்து காசு வாங்குவார்கள்.
பொறுப்பு ஒப்படைச்சி ஒப்படைச்சா
அது ஒரு உத்தரவாதம் கொடுக்கறது பொறுப்பு கொடுக்குறேன்னு சொல்றது.
நகைகளை ஒப்படைச்சி
இப்ப காசு வாங்க நகையை பொறுப்பா கொடுத்துட்டு காசை வாங்குறது அந்த கடன் பண்றதுக்கு அதுவும் பொறுப்புன்னு தான் சொல்றது.
பொறுப்பு அப்படி வருமா? ஆ
உத்தரவாதம், அதாவது அதுக்கு பதிலாக இதை கொடுத்துட்டு பொறுப்பு கொடுத்து சொல்றது.
ஓகே.
இது நானும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இணைந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
வணக்கம் மணியக்கா.
வாங்க, வணக்கம். என்ன பூந்தோட்டத்துக்குள்ளலாம் தெரியுறீங்க?
பூக்கள் பூக்கள் ஆரம்பிச்சுட்டு தானே.
ஆமாம்.
என் நண்பி வீட்டை போனான்.
ம்.
அப்பொழுது இரண்டு பேரும் சேர்ந்து அவாவும் பூக்காரி தான், எனக்கும் பூக்கள் எல்லாம் மிகவும் பிடிக்கும். அப்பொழுது எடுத்த படங்கள்.
சரி, நல்லா இருக்காது.
இப்பொழுது நீங்கள் பொறுப்பு என்று சொன்ன அந்த பொறிச்சொல், அது பொறுப்பு என்ன?
மற்ற மாதிரி இப்படி வாங்கோ, கொஞ்சம் தள்ளி இருங்கோ. சரி. ம். பொறுப்பு. ஆமாம்.
ஆமா, பொறுப்பு என்னும் போது இப்பொழுது வந்து பல பொறுப்புகள் இருக்கின்றது. என்ன இங்க வந்து ஒரு வீட்டை கூட ஆக்களை வாடகைக்கு இருத்துறேன்டா, இப்ப தனியார்களாக இருந்தால் பேங்க் மூலம் போகாம தனிப்பட்ட முறையில கொடுக்குறோம்டா அட்வான்ஸா அவர்கள் காசை பணத்தினை பொறுப்பாக வேண்டி விடுவார்கள்.
ஆ.
ஏனென்று சொன்னால் இவர்கள் வந்து 2 மாதம் 3 மாதம் பணம் தரவில்லை, அல்லது வந்து
ஓடிடுவார்கள். ம்.
சிலர் வந்து மாதம் மாதம் காசு கட்டாம இருக்கும் பட்சத்துல நீ வீட்டை விட்டு எழும்பு என்று சொல்லி அவர்கள் எழுப்பும் போதும் அந்த இவர்கள்ட்ட வேண்ட காசு இவர்களுக்கு பொறுப்பா இருக்கு. 2 மாத வாடகை தராமல் அவர்கள் போனாலும் அங்க முற்கூட்டியே அட்வான்ஸா வேண்ட காசு ஒரு பொறுப்புக்கு இருக்குது.
ம். ம்.
மற்றது வந்து நான் அண்மையிலோ அறிந்த நான் இப்படித்தான் இவர்கள் அங்க சில நாடுகளில பொறுப்பாக எதையும் வேண்டுவதில்லையா, ஆக்களை வாடகைக்கு இருத்தி இருக்கிறான் வீட்டுல. அப்ப இந்த வாடகைக்கு இருத்தினவர்கள் என்ன செய்து விட்டார்கள் என்றால் சொல்லாமலேயே தங்களுடைய பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போயிட்டார்கள்.
போயிட்டாரு.
அப்ப ஒரு பொறுப்பும் இவர்கள் முன்னுக்கு தண்டையில பேங்க்ல தான் இவர்களுடைய காசுகள் மாதம் மாதம் இவைக்கு பேங்க் மூலம் போடப்பட்டது.
போடுறது.
இப்படியான விஷயங்களில் அந்த அனுபவமாக வரும்போது இப்படியான பொறுப்புகளை வைத்தா இதுக்கு நாங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
மற்றது வந்து பல இப்போதைய காலகட்டத்துல மிக மிக கவனமாக இருக்கணும். நான் கனடாவுக்கு சென்ற போது அங்க கதைத்தார்கள் என்னண்டா, ஒரு ஆளை வந்து 2 வருஷம் 3 வருஷம் வந்து தங்களுடைய சொந்த வீடுகளை மற்றவர்களுக்கு கொடுக்கிறேன் இல்லையா?
ம்.
ஏனென்றா கொடுத்தால் ஒழும்பு என்று சொல்லும் போது இவர்கள் ஒழும்ப மாட்டார்களா?
ஆ.
அட்வான்ஸா காசை வேண்டினாலும் ஒழும்பு என்று சொல்லும் போது ஒழும்ப மாட்டார்.
ம்.
அரசாங்கத்திட்ட போய் முறையிட்டால் அரசாங்கம் சொல்லுவான், முன்னிட்ட கூடுதலாக வீடு இருந்தபடியாத்தான் ஒருத்தனை இருத்தினி அவன் எப்ப வீடு தேடுறானோ அது வரைக்கும் பொறுத்துக்கொள்ளும்.
ம்.
அப்ப இவருக்கு பெரிய கஷ்டம் என்ன, இவர் பேங்குக்கு காசு கட்டணும், இவர் தார காசை வட்டி இவர் இங்கால பேங்குக்கு தானே கட்டுறது. அப்ப அங்க சொன்னார்கள் எப்படின்னு சொன்னா, தாங்கள் பொறுப்பு வைக்கிறேன்னா குறிப்பிட்ட 6 மாதம் அப்படித்தானாம் அவை கொடுக்குற பேந்து பேந்து அப்படியே காலத்தை நீடிச்சு கொண்டு போறதா.
ம்.
மற்றது பொறுப்பாகவும் ஏதாவது 2-3 மாதத்துக்குரிய பணத்தை வேண்டிக் கொண்டுதானா தங்களுடைய வீடுகளை கொடுப்பது.
ஆமாம். அட்வான்ஸ் போடணும் தானே வேணும். ம்.
பொறுப்பு அப்படி பல பொறுப்புகள் இருக்குது என்ன. வேற என்ன, இப்பொழுது வந்து ஸ்ரீலங்காவிலே எல்லாம் நகைகளை கூட நாங்கள் பொறுப்பு வைத்து காசு எடுக்கலாம். ஆனா இங்கே அப்படி இங்க இருக்குது.
இருக்கு.
இங்கே இருக்கு, இங்கேயும் இருக்கு.
இருக்கு, இருக்கு, இருக்கு. இங்க தமிழ்லயே கிடக்குது. இங்கு நகை அடவு வைக்கப்படும்.
ஓ
கடையே இருக்குது. 2 கடைகள் இருக்கு எங்கட பக்கம்.
நல்லதா போச்சு. என்னன்னு சொன்னா இது வந்து அங்க அக்காக்கள் சொன்னார்கள், இப்ப வந்து அங்க வந்து மக்கள் வந்து நகைகளை வீட்டுக்குள்ள வச்சு கொண்டு இருக்கிறது பாதுகாப்பின்மை காரணமாக அந்த பொருளை கொண்டு அங்க கொடுத்துட்டு பணத்தை வேண்டி தாங்கள் செலவழிக்கலாம்.
ம். திரும்ப ஒரு மாதம் கட்டணுமே.
கட்டணும் என்றாலும் பாதுகாப்பும் இருக்குது தானே, ஒரு பாதுகாப்பு இருக்குது தானே, வீட்டுக்கு வச்சு கொண்டு இருக்கக்குள்ள ஒரு பாதுகாப்பின்மை தானே. அதை வந்து இப்ப எல்லோரும் அந்த அந்த விஷயத்தை பேங்க்ல கொண்டே வச்சு பேங்குக்கு லோன் இந்த இங்கெல்லாம் 60 பிராங்க் வாணியப்பா ஒரு வருஷத்துக்கு பணம் நகை வைக்கிறது, அல்லது வந்து நீங்க உங்களுடைய காணி உறுதி வைக்கிறதுக்கு பொறுப்பு
ஆக 60 தானே. இங்க கூட. இங்க கூட. ம்.
மாதம் 60. அது வந்து அந்த வைக்கிற பொருள் வைக்கிற பணப்பெட்டிக்கு அளவான பணம் கூடிக்கொண்டே போகும்.
பட்டியல் அளவு தான். ஓ!
ஓ ஆகவே அதுவும் பரவாயில்லை.
அது இங்க கூட.
மாதம் 60 போனாலும் இப்ப வீட்டினுடைய உறுதிகள் முக்கியமான பொருட்களை நம்ம கொண்டே வைக்கும் போது பாதுகாப்பாக இருக்கும். சில வேளையில வீடுகள்ல ஏதாவது ஒரு தீப்பெட்டி அப்படி ஏதாவது சேதாரங்கள் நடக்கும் போது உங்களுடைய பொருட்கள் வந்து இல்லாம போயிடும்.
ம்.
அந்த பேருந்து நாங்கள் அந்த உறுதி எடுக்கணும்ன்றக்குள்ள கூட பல பணங்களை செலவழிச்சு தான் அந்த உறுதியை கைக்கு கொண்டு வரணும்.
ம்.
ஆகவே இப்படியான பொறுப்புகளை வச்சு அது பணத்தை கொடுத்து தான் அதை எடுக்கிறோம். அப்படி பல விஷயங்கள் பொறுப்புகள் இருக்கின்றது.
சரியா. நன்றி, நன்றி.
நன்றி.
வணிகா அதே மாதிரி சுவாதினி அவர்கள் சொன்ன மாதிரி தான் இவர் பொருட்கள் பணத்தை வச்சு பொறுப்புன்னு சொன்னார். அந்த நாள்ல இப்ப 20-25 வருடங்களுக்கு முன் பல தடவை கேள்விப்பட்டிருக்கேன், ஆட்களைத்தான் பொறுப்பு வைப்பார்கள். இப்போ பாமுகத்தில் இருக்கிறேன்னா நான் தமிழங்கியை பொறுப்பு வைத்து ஒரு வாரத்துக்கு இந்த காற்றலையை நான்
ஆமரண்டி கவனம்.
அதான் ஏன் இந்த தலையில் எல்லாம்
இல்ல அப்படி மிக முக்கியமான ஒரு ஆளை, ஒரு மிக முக்கியமான ஒரு ஆளை பொறுப்பு வச்சுட்டு நான் உங்கள்ட்ட இருந்து ஒரு கிழமை எடுத்து அதை நடத்துறோம்.
ஒரு நம்பிக்கை தான்.
அது மாதிரிதான் பொறுப்பு வைக்கிறவர்கள் அதிகமா இருந்தவர்கள்.
ஆக்கள் கிடைக்கல தர்ஜினி.
இல்ல நீ உதாரணத்துக்கு சொன்னேன். அது மிக முக்கியமானவரா இருக்க வேண்டும். அதிகம் வந்து வாழ்த்துறவரா இருக்கணும், தட்டி கொடுக்கிறவரா இருக்கணும், வயதுல மூத்தவரா இருக்கணும், அந்த நாளையிலிருந்து அன்றிலிருந்து இன்று வரை இணைந்தவரா இருக்கிறவர் தானே நான் இதுல வைக்கலாம்.
ஓ ஓ ஓ.
அதுக்காக இத உதாரணத்துக்காக அந்த காலங்கள அப்படித்தான் மணிங்க பொறுப்புக்கு நிக்கவே போகாத புள்ள என்னுடைய அம்மம்மா கூட சொல்லி இருக்கிறார், வச்சிருக்கிறார்.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்.
அது மாதிரி
ஊரில் சொல்லுவார்கள், அவரை கூட்டி கொண்டு போய் தான் வாங்குவார்கள். அப்போ இவர் தான் பொறுப்புன்னு சொல்லி அவர் ஊரில் சொல்கிறது. கடைசி வரைக்கும் இந்த பொறுப்புக்கு போகாது அப்படின்ட்டு.
ஆமா போகாதீங்க. மற்ற திருமணங்கள் பேசும்போது கூட இந்நேர பொறுப்பு வச்சுதான் பேசினது பிள்ளை இப்படியா போயிட்டு அது மாதிரியும் கதைக்கிறதும் இருக்கிறார்கள்.
ஆ. ம் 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 ம்.
நன்றி.
ஆக்களை வச்சும்போ. ஓ,
அடுத்தது வாணியக்கா, திருமணத்துக்கு நான் நினைக்கிறேன் ஏதோ சாட்சிக்கு எழுதுறதுக்கு ரெண்டு பேரை கூட்டிக் கொண்டு போறேன்.
அது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கல. சாட்சி கடிதம், சாட்சி கையெழுத்து.
பொறுப்பாளர்கள்
ஆனா இங்கேயும் அப்படி இருக்கும்.
ஓ ஓ, இருக்கு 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 இருக்கு.
அது எனக்கு இங்க நடைமுறை தெரியும்.
சாட்சி கையெழுத்து போடுறது தானே.
ஆஹா.
இப்போ எந்த பக்கம் ஒருவர் போடுவார், அவர்கிட்ட பக்கம் ஒருவர் போடுவார்.
ஓ ஓ
ஆனா இங்க வந்து அம்மா அப்பா தான் செய்யறது.
திருமணமான நேரத்துல தெத்தம் பண்ணி கொடுக்குற மாதிரி சாட்சி கையெழுத்து இல்லையா வணிக?
சாட்சி கையெழுத்து போடுறது இங்கே இருக்குது.
கையெழுத்து போடுறது சாட்சியன் சாட்சியன்
இங்க சாட்சி கையெழுத்து அம்மா அப்பா, அவருடைய அம்மா அப்பா எங்களுடைய அம்மா அப்பா, எங்க எந்த பிள்ளைங்க அம்மா அப்பா அவை தான் செய்யறது.
அவங்க தானோ. ஆமாம்.
சாட்சியன் சாட்சியன் சாட்சியன்.
ம்
நீங்கள் அனுபவப்பட்ட நீங்கள் சொல்லுங்க.
ம். இல்லை, ஆனால் நான் நினைக்கிறேன் அந்த கன வருஷமும் இருந்திருக்க வேணும் பாஸ்போர்ட். அப்போ அந்த இதுகளும் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க உடனே வந்தா அப்போ அதெல்லாம் பார்ப்பார்களோ.
அதுகளும் பார்ப்பாரு. ஆமா பார்ப்பார்.
ஓ ஓ. கன வருஷம் அவர் இருந்திருக்க வேணும்.
ம்
இப்போ ஒரு பிள்ளைக்கு இப்போ வந்த பிள்ளைக்கு இப்போ தான் வந்த ஒருவர் ரெண்டு சொன்னால் அவருக்கு இங்கே இது இல்லாட்டா அப்படி தான் இல்லை. இங்கே வந்து கன வருஷம் இருந்தவர் அவர் பாஸ்போர்ட்லாம் பார்த்தானே செய்கிறது. அப்போ அப்படியும் ஒரு இது இருக்குது.
ம்.
கையெழுத்து வைக்கிற வேண்டிய பாஸ்போர்ட் எல்லாம் பதிவினும்.
ஆமாம்.
அதே மாதிரி வாணியாக்கா வேலைக்கும் வந்து ஒரு பொறுப்பு இருக்குது. என்ன ஒரு பெத்ராக்கு ஏண்டா என்ன இத்தனை மாதத்துக்கு இத்தனை வருஷத்துக்குன்னு சொல்லி நாங்க சைன் பண்ணி எல்லாம் இதெல்லாம் இதெல்லாம் இந்த மாதிரின்னு சொல்லி பொறுப்பு எடுக்கிறது. என்ன இது நான் அந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை ஓட போறேன்டா இல்ல, நான் 6 மாதம் வேண்டா அது நிக்கோணும், முற்கூட்டி 3 மாதம் முன்னறிவித்தல் கொடுக்கணும். இல்ல நான் இல்லாமல் சொல்லாம திடீரென்று போக போறேன்டா 2 மாத உதவுத்தொகை வராது.
ம் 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 ம்.
அப்படியெல்லாம் பொறுப்புகள் இருக்கீங்க வேலைகளுக்கு. ம்.
ஆ, வேறு யாரும் பொறுப்புட நடந்து கொள்ளுங்கோ.
எனவே பொறுப்பு இல்லாம கூட நடந்து கொள்றாங்க இருக்கணும்.
பொறுப்பு இல்லாமல் நடந்து வர்ற பொறுக்கின்னு சொல்லுவார்கள். இது பொறுப்பில்லாம நடக்கிற பொறுக்கி. அப்போ ஊர்களில் சொல்லுவார்கள். அப்படி அப்படிதான் இப்போ நடக்குது. பிள்ளைய பொம்பளை பிள்ளைகள் பொறுப்போடு இருப்பார்கள் என்று சொல்லுவார்கள்.
அந்த
ஆட்கள் பொறுப்பில்லாமல் தெரிவார்கள் அப்படி என்று சொல்லுவார்கள்.
விழாம இருக்கிறதுக்கு பொறுப்பா வைப்பார்கள். இப்படி இப்ப வச்சு
முட்டு முட்டு கொடுக்குறேன்னு முட்டு.
அதான் முட்டு, அதான் முட்டுக்குள்ள வருது. அது முட்டுன்னு வரும்.
முட்டன்னு வர்றதுதான் பொறுப்புக்கு, அது முட்டன் வருது.
ம்.
வளை வைக்கல ஒரு பொறுப்பா வச்சுதான் அந்த வளையல் எல்லாம் வச்சு கொண்டு வருவார்கள். வீடு கட்டிக்கல பெரியது கீழே ஒரு சிலாக மாதிரி இருக்கும், அதை பொறுப்பா வச்சு போட்டு வச்சு அதை முட்டு தான் அதுக்கு தந்தது.
முட்டு அதுக்கு தான் முட்டு சொல்லியிருந்தீங்க.
முட்டு வைக்கணும், முட்டு
நன்றி.
அதே நேரம் மணியக்கா இப்ப திருமணமாகி அம்மா அப்பா அனுப்பும்போது பிள்ளை அங்க போய் பொறுப்போட நடந்து கொள்ளன்னு சொல்லி அனுப்புற பிள்ளைகளும் இருக்கிறார்கள் தான்.
வைக்கணும்.
இப்போ சொல்லி பாருங்க.
அம்மா அப்பா பிள்ளை பொறுப்பா நடந்து கொள், என்ற பேரை காப்பாத்திக் கொள்ளன்னு சொல்லி.
பேரை அதான் தங்கட பேரை காப்பாற்றணும்.
ஆமாம்
எவ்வளோ பிள்ளையான வேலை. இல்லை இல்லை, அது இப்போ என்னதான் பிழை விட்டாலும்
ஆமா பொறுப்பு.
அம்மா பாட வீடு.
உண்டு அம்மாட வளர்ப்பு என்னன்னு சொல்கிறது.
ஆம் ஆம் ஆம்
அப்போ என்னங்களை தண்டை பேரை அம்மா அப்பாட பேரை காப்பாற்று.
எப்படியோ பிள்ளை பொறுப்பா நடந்து கொள் என்று சொல்லி ஒரு வார்த்தையில சொல்லிட்டு அனுப்பிட்டு.
இப்போ இந்த பிள்ளைகளை சொல்லுங்க என்னது என்று கேட்பார்கள். சரி, நன்றி. நேற்று அபிராமி தன் நிகழ்ச்சிக்கு முன்னுக்கு ஒரு இது சொல்லியிருந்தார் இல்லை, வாசிப்பரம்பரையர் முன்னுக்கு பழமொழி சொல்கிறவர்கள் தானே, பழமொழியும் திருக்குறளும்.
ஆம்.
அவர்
நாய்க்கு எங்க போனாலும் குணம் மாறும்.
இல்லை இல்லை, அப்படி இல்லை. என்ன, நாடுகள் கடந்தாலும் நாயின் குணம் மாறாதாம்.
ஆம் ஆம்
எனக்கு இது புதுசாக இருந்தது. நான் கேட்க, இப்போ நாங்கள் நாய் எங்கே போனாலும் நக்கி தான் குடிக்குமென்று எனக்கு கேள்விப்பட்டாங்க.
ஆம் ஆம் உண்மைதான்.
நாய் நடுக்கடலுக்கு போனாலும் நக்கி தான் குடிக்குமெண்டு.
நக்குத்தான். ம் ம்.
ஆ, அப்போ இவர் அது புது புதுசாக கொண்டு வருவோம் அபிராமி, இதெல்லாம் பார்க்குற கூகுள்லாம் பார்ப்பார்கள். அப்போ நேற்று அது தமிழக்காரன்டவர் என்ன, நாடுகள் கடந்தாலும் நாயின் குணம் மாறாது.
நான் கேட்டுக்கொண்டு பாடல சிரிச்சு கண்ணீர் வந்தது.
அது உண்மை தானே, நல்லா தான் இருந்தது அந்த பழமொழி.
ஆனா நன்றி உணர்வு உள்ளது என்ன, அந்த நாய் வந்து அது வந்து என்னன்னு எனக்கு சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
உண்மை.
இவ்வளவு ஒரு பாசத்தை வைக்குது தான் வளர்க்கிற தன் எஜமான்ல என்ன.
அதே எஜமான கடிச்சு குதறிச்சா காட்டியும் இந்த கதையும் கேள்விப்பட்டேன் தானே.
ஓ, அதுவும் நடக்குதுதான்.
ஓ, அப்போ ரெண்டும் செய்யுது அந்த நாயல்.
அது சில நாய்கள்
ஆ.
அப்படியும் இருக்குதான், ஆனா இப்படியும் இருக்கு வாணியக்கான். இப்ப நாங்கள் கனடால போய் நிக்கக்குள்ள அவன் வீட்டிலேயும் ஒரு செல்ல பிராணியாக நாய் இருக்கின்றது.
ம்.
நாங்கள் வரும்போது நான் என்ன பேரை மறந்துனேன், கென்சி, அவற்றை பேர் கென்சி.
ஆ.
நான் போயிட்டு போட்டு வாரணும்னு சொல்ல அழுது இந்த காலை ரெண்டையும் இதுல போட்டு, ஐயோ நான் நின்றதே 2 கிழமை, அதுக்குள்ள என்னட்டு இவ்வளவு பாசமான.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
நான் அவரை வந்து வாக்கிங் கூட்டி கொண்டு போனான்.
ம்.
அப்படி அவரோட சேர்ந்து திரிஞ்சேன் நான் அவரோட.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்ப மற்றது வாணியக்கா, நான் இரவில வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு கீழே வருவேன். அல்லது வந்து எனக்கு அங்க போய் கூட கொஞ்சம் இருமல் வந்துடுது. அப்ப இரவுல சுடு தண்ணி குடிக்கணும், இல்லை தே குடிக்கணும். அப்ப நான் பயந்து கொண்டு வருவேன், நாய் குலைக்க அதுகள் நித்திரையில கிடக்குதுகள் எல்லாம் ஒழும்பிருங்களே. ஒரு நாளும் எனக்கு குலைக்கிறதே இல்லையேன.
சத்தம் வராது.
என்ன பார்க்கும் தன் வழியில கிடக்கும்.
ஆ.
ஏன்னா நான் ஒரு புது ஆளு அந்த வீட்டுக்கு.
ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்க.
அப்ப இதை நான் அவர்களுக்கு சொன்னேன். அவர்களும் சொன்னார்கள் அப்படித்தானாம், அது இரவில எந்த வித அமைதியா இருக்குமா.
வார கண்ணம்மந்தா.
கள்ளன் வந்தா கூட அதுக்கு நான் நினைக்கிறேன் அந்த வீட்டுக்கு ஊசாடுறவே தெரியும் போல என்ன.
ஆக்கள தெரியுமா? ஆ.
ஓ, ஒரு சத்தம் போட இல்லை.
ஆ.
நான் ரெண்டு இரவு பயந்து பயந்து தான் கீழே வருவேன். ஐயோ இது குலைக்க போகுது, அதுகள் பாவங்கள், பள்ளிக்கூடம் போற பிள்ளைகள் படுக்குதுகள், அது பேசாம படுத்திருக்கும். அப்படியா மேல அந்த நாய் வளர்க்கிற ஆட்கள்ல நாங்க வந்து உண்மையா சில பேருக்கு
இல்ல, இல்ல. அதுகளுக்கு தெரியும். ஒரு உணர்வு இருக்குது அது. ம்.
ஓ
எல்லாம் தெரியும் சொல்லியிருந்தாங்க.
ம். எல்லா நாய் மட்டுமில்ல, எல்லாத்துக்கும் தான்.
உண்மையா
இப்ப நாங்க அடிக்கடி இப்ப வீட்ல இருக்கிறவர்களோட தெரியும் அதுக்கு.
செல்ல பிராணிகளுக்கு உண்மையா செல்ல பிராணிகளுக்கு அவைக்கு இப்ப வந்து எனக்கு வந்து ஒரு செல்ல பிராணி வளர்க்க எனக்கு பிடிக்கல, ஆனா இன்னொரு ஆளுக்கு பிடிக்குது.
ம்.
ஆனா அவ்வளவு வீதம் அந்த செல்ல பிராணிகள் அவர்கள் இல்ல மனித நேயத்தோட இவர்களுக்கும் அது மீது பற்றும் பாசமும். நேற்று முற்றட்டாக்கன் ஒன்று நடந்தது வாணியக்கா, ஞாயிற்றுக்கிழமை. என்னடா நானும் கணவரும் நடந்து போறோம். அந்த பீச்சியார்ல வந்து அந்த வாகனம் ஓடக்கூடிய மாதிரி ஒரு பீச்சியார் இருக்கு தானே, மோட்டார் பைக் மாயும் இல்லை, ஒரு சின்னதா இருக்கும் என்ன ஓட்டோ மாயா, ஓட்டோ மாதிரி, ஓ சின்ன.
ஒரு ஓட்டோ மாதிரி. இப்போ ஓட்டோ மாதிரியும் இருக்குது. ஆ.
அப்ப அதுலயே அந்த அம்மா நாயை கொண்டு போனவங்க அவங்களுக்கு தெரிந்தவர் தான். நாய் என்ன செய்தது, பறிச்சு கொண்டு ஓடிட்டுது. ஆனா இவாவால ஒழும்பி போய் அதை பிடிக்கிற அளவுக்கு இல்லை.
பிடிக்கல. ஆ.
ஓ, அப்ப கணவர் கேட்ட நான் பிடிச்சு தரட்டோடு போக மாட்டேன்.
ம்.
அப்ப அவ போக போக உங்களை கொண்டு ஓடுது, ஒரு 50 மீட்டருக்கு அப்படி ஓடுது.
ஆ.
உடனே அப்ப அவ வந்து சாப்பாடை கொடுத்தா கணவர்கிட்ட.
ம். ஆ.
கொடுக்க அவ கணவர் கொண்டே நான் அதுக்கு கொடுக்க சாப்பாட்டு ஓடி வந்தா டக்குன்னு கழுத்துல முடிச்சாச்சு.
ஆ.
அப்படி அந்த அவாவுக்கு அந்த அந்த அவாவை சந்தோஷப்படுத்துறது அந்த செல்ல பிராணி தான். அவ தனியே இருக்கிறா, அந்த விழுத்துற சாமான கூட எடுத்து கொடுக்கும் பணியாக்க அவங்கள பழக்கம் இருக்குது, பாடசாலை இருக்குது செல்ல பிராணிகளுக்கெல்லாம்.
ஆமா. தெரியும். ம். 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 ம்.
அப்படி பெரிய பொறுப்போட ஒரு மிருகம் கூட பொறுப்போட நடக்கிற காலத்துல மனிதன் பொறுப்பை மீறி நடக்கிற சம்பவங்களும் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இருக்கு, இருக்கு. ம். இல்ல ஆனா இப்ப ஒரு நம்பிக்கையிலயும் சில நேரம் கொண்டு போறது போல, போன கிழமை பஸ்ஸில வந்து கொண்டிருக்கைக்க, பட்டார் 2 பஸ் அப்படியே பிரேக் போட நின்றவர்கள்லாம் அப்படியே விழுந்துட்டார்கள் கீழ சரியா?
நன்றி.
என்னன்னு பார்த்தால் சைட்டால் ஒருவர் நாயோட வந்தவர்.
ம்
ஒரு பொம்பள பிள்ளை தான். அவர் கயித்துல கட்ட இல்ல அந்த நாய. இவர் ஒரு நம்பிக்கையில கொண்டு போல தனக்கு பின்னால வரமாட்டு.
ம்
நாய் ரோட்ட கிராஸ் பண்ணிட்டு, கிராஸ் பண்ணல, நின்றுட்டு நடு ரோட்ல.
ம்
அப்ப பஸ்ஸில் என்ன செய்வார் டிரைவர்? பிரேக் தானே போடுவார். அதை போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆடி போகணும்.
அதான்.
என்னடா இப்படி பிரேக் போடு இந்த மனுஷன் பார்த்தால், அங்கே பார்த்தா நாய் நடுவில் இப்படி நிற்கிது.
ம்.
பார்த்துக்கொண்டு நாய்க்கிட்டே பாவம் அதுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது தெரியல. ஆனால் அப்புறம் உள்ளே இருந்து ஒரு பேசினார், இவர் ஏன் இப்படி கயிற்றுல கட்டாமல் செய்தவர்ன்னு சொல்லி. அப்புறம் அவருக்கு உண்மையிலே அந்த நாயை கொண்டவர் இப்படியே நின்றார் என்ன பாவம்.
ஓ,
இவ்வளோ ஒரு ஷொக்ட் அது அடி பட்டிருந்தா சரி.
ஆனால் பயம்தான்.
அப்போ ஏன் அப்புறம் உள்ளே இருந்தவர் பேசி கொண்டு வந்தார், கயிற்றுல கட்டிருக்கலாம், இவர் ஏன் இப்படி கொண்டு வந்தவர்ன்ட்டு.
அது
அவர் என்ன என்ன அன்றைக்கு அவரோட பொறுப்பு இப்படி தவறிட்டோ தெரியா, நாய்க்கு கயிறு கட்டுற பொறுப்பு இல்லை போல.
அப்படி அதான். இந்த ரோடுகள்ல சில நேரம் அந்த பறவை எல்லாம் அடிபட்டு கிடக்கும். பாவமா இருக்கும் என்ன.
அடிபட்டு கிடக்க முடியும். எங்கட காருக்கு எத்தனை தரம் தாண்டா அப்படி உங்களுக்கு ரெண்டு மூணு தரம் அப்படி வெட்டி கொண்டு போகக்கூடிய நேரம் வெட்டி கொண்டு போடுவோம்.
ம்.
சில நேரம் ஒண்ணும் செய்யல, பின்னுக்கு வாரம் எங்களை மோதிடுவானே.
அதான். ஓ! ஆ.
அப்ப அதால ஒண்ணும் செய்யல. அது என்ன
சரியான கவலையா இருக்கும் அது. அதுவும் சில நேரம் நிக்கும் அந்த முன்னுக்கு.
அப்படி என்னைக்கும் அந்த தாரா மற்ற புறா எல்லாம் அப்படி பறக்கவே மாட்டுது என்ன.
ஓ! ஓ! புறாக்கள்லாம் நிக்கும் அது.
புறாவும் தாராவும் தான் கூட. அந்த காகம் டக்குன்னு பறந்துடும்.
ம்.
அந்த இது ரெண்டும் தான் நடு ரோட்ல நிக்கும். அது மேல பெரிய ஓட்டோ ரோட்லயே நிக்கும் நடு ரோட்ல.
ம். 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 ஏன் இங்கேயே பெரிய அந்த ஓட்டவான்லயே நதியில் அடிபட்டு கிடக்கும். இங்கே நரி தொல்லை கூட தானே. நாட்டுக்குள்ளே மட்டுமில்ல, காட்டுக்குள்ளே இல்ல, அது ஊருக்குள்ளேயே தெரியுது. அது அந்த க்ராஸ் பண்ணிக்கலாம் அடிபடுறா இருக்கும் இரவுல கிடக்கும் அது எல்லாம் அடிபட்டு. பாவம்.
மான் பாஞ்சது வாணியப்பா 80ல ஒரு ரோட்டுல மான் காட்டுக்குள்ளால பிடிக்கிட்டு அதுக்கு தெரியல திருப்பி என்னண்டு காட்டுக்குள்ள போறோம்.
இங்கே வந்தார்.
ம்.
ஐயோ நான் பயந்து பயம், என்னடா இது அடிபட போகுதே அடிபட போகுதே, அங்கே ஓடுது இங்கே ஓடுது அது ஓடுது இது ஓடுது. அதுவும் அந்த ரோட்டுல வந்து 80 வேக வீதி. அப்ப அதுக்குள்ள போக்குதுண்டு அடிபட்டு போடுமேண்டு தப்பி அங்கால திருப்பி அடுத்த காட்டுக்கு விழுந்துட்டு.
ஆ, ஆ. ஆ ஓடிட்டா?
ஆ ஆ சில இடத்துல வந்து கூடுதலாக மானெல்லாம் இதுல வரும்னு சொல்லி இப்ப
ஓடிட்டு. ஆ, ஆ.
ஓட்டு வச்சிருக்கீங்க.
கிடக்கிறது. ஓமா. வரும் எங்க இதுக்குள்ள இருக்கான்னு சொல்லி.
ஆமா.
கவனமா போங்கண்டா. அதுக்கு கவனமா போகன்ற பின்னால வரவன் இதாண்டா நாங்க என்ன செய்யறது?
ஆனா சில இடத்துல மானை பாதுகாத்து பின்னுக்கு வார வாகனம் எல்லாம் அடிபட்டு போடும்.
அதுதான்.
மானை அடிச்சாலும் கவலை இல்லை, ஏனெண்டா ஒரு மான், ஆனா 9 வாகனங்கள் அடிபடும் பின்னால்.
ம், ம். ஒரு மானுக்காக 9 வாகனம் அடிபடலாமா?
ஓ
அது உண்மை.
நிச்சயம்.
ம்.
அப்படி நான் என்னுடைய தகவலும்
கத்தாழ கத்தாழ காட்டுக்குள்ள இருந்து வரும் காரிகையே வருக. கத்தாழ காட்டுக்குள்ள இருந்து வரும் காரிகையே வணக்கம்.
வாணியக்கா, உற்சாக உற்சாக வணக்கம் எல்லோருக்கும், உற்சாக வணக்கம்.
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 நீங்க உங்களை மாதிரி அறிவு இருந்திருந்தா நான் எங்கேயோ போயிருப்பேன் வாணியக்கா. நீங்க
வேண்டா?
இங்க போயிருப்பீங்க.
கத்தால காட்டுக்குள்ளையாண்டு சொல்லவும் எனக்கு விளங்கி இல்லை வாணியக்கா. நீங்க என்னத்தான் கூப்பிடுறீங்கள பிறகுதான் ஓஹோ நான் பேக்ரவுண்ட் போட்டிருக்கிறேன் அதுக்காகத்தான் சொல்லுவீங்களன்றது விளங்கிச்சுது. உற்சாக வணக்கம் திரும்பவும். நீங்கள் செல்ல பிராணியை பற்றி கதைக்கிறீங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை கதைச்சு நாங்க செல்ல பிராணியை வந்து நாய் என்று சொன்னால் பிடிக்காத ஆட்கள் கன பேர் இருக்குன்னா உண்மையில அப்படி சொல்லக்கூடாதுதான். ஏன்னா ஊரில நாங்கள் வச்சு வளர்த்து நாங்கள் உண்மையில ஏதாவதுண்டா ஓடி வந்து நிற்கும். அம்மா வந்து செல்ல பிராணி அதுக்காகவே எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போனால் சாப்பாடு கொண்டு வந்து வைக்கணும், பசி கத்தும் என்று சொல்லி ஓடி வருவா, அம்மாக்காக வெயிட் பண்ணும்.
சாப்பாடு கொண்டு வருவா அம்மான்னு சொல்லி. உண்மையில நாய் வந்து ரொம்ப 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 நல்லது. ஆனால் இந்த நாட்டுல வளர்க்கிறது ரொம்ப கஷ்டம் என்று சொல்லிக்கொண்டு எல்லாருக்கும் யாரும் வளர்க்கிறார்கள் இதுல இல்லை என்று நினைக்கிறேன். ஒருத்தர் விட்டீங்க இல்ல தானே?
செல்லப்பிராணி இருக்கு, வாணியக்காட்ட செல்லப்பிராணி, குருவி.
அந்த செல்ல பிராணி அது வந்து பிள்ளைகள் மாதிரி வாணிய காட்டிருக்கு. நான் சொல்றது நாயத்தான்.
பறவைகள் வீட்டில் இருக்கிற 2 பேரும் இண்டி இல்லையோ பறவைகள்
ஆனா
அவியல் வந்து அந்த மாதிரி அவியல் வந்து ஈஸி சிவானியக்கா. அவியலை வந்து கவனிக்கிறதும் ஈஸி. அவியல் பெருசா கஷ்டம் அதுதான்.
பெருசாக வேலை இல்லை, சாப்பாட்டை வச்சு விட்டா சரி.
ஆனா நல்ல சத்தம் போட்டு நல்ல என்ஜாயிங்கா இருப்பினா வேற மகிழ்ச்சி தருவினா.
இங்கே பாமுகத்தில் எல்லா பதிவுகளையும் கேட்டிங்கன்னா அவங்களோட குரல் தமர்ந்திருக்கும். வசச்செல்லாம் பாரு, இந்த 2 கதவையும் பூட்டியும் தாண்டி வருகிறது என்று.
ஆ.
நாங்கள் என்ன பண்ணுறது?
ம்.
இது ரொம்ப பெரிய சத்தம் அப்புறம் ராக விஷன்றது. கொஞ்ச நேரம் அவங்களுக்கு டிவி சத்தம் போட்டால் பெருசாக சத்தம் தாங்களும் சேர்ந்து
இல்ல, ஆனா இப்ப சத்தம் கேட்கல வாணியக்கா, சில நேரத்துல கேட்குது.
கேட்கும்.
அன்றைக்கு போன ஞாயிற்றுக்கிழமை பொன்மாலை பொழுதுல கேட்டுக்கொண்டிருந்தது.
கதவுகளை பூட்டியுமே இனி அதுக்கு நான் என்ன செய்யலாம்? மாஸ்க் போடலாமா? பாக்கி இல்லையே பாவம்.
அதுதான் அதுதான் அதுதான்.
அந்த சத்தம் ஒரு இனிமை தானே, நல்லா இருக்கு.
உம்
வீட்டுக்கு அது நல்லபடி சொல்கிறேன். அதில் சத்தங்கள்
ஆ.
உம்
இந்த அக்கா மகள் வீட்டையும் கனடாவில அவையும் வந்து லவ் பேர்ட்ஸ் வளர்க்கும்.
சரி, அப்ப
அவையும்
ஆக்களோட சத்தம் டிவி சத்தங்கள் இருந்தால் அவங்களும் சேர்ந்து விருப்பம் அந்த சத்தங்கள் அதுகளுக்கும்.
நான்
ம்.
இல்லாட்டா நித்திரம் ரெண்டு பேரும் தூங்கி கொண்டிருப்பாங்க.
உண்மைதான்.
மன்னிப்போட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு நான் விடை பெறுகிறேன். வேலை.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி வாணியக்கா, நன்றி, வணக்கம்.
நன்றி
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
பாய்.
ஜெயமலர் அக்கா, அந்த மாதிரி வானவில் நானும் எல்லாம் பழகணும் வாணியக்கா மாதிரி பின்னால பேக்ரவுண்ட் போடுறது எப்படி என்று பழகிடுவேன். நன்றி, வணக்கம். தர்ஜினி, இப்ப இருக்கிறீங்கள், வீடியோ போட இல்லை, வீடியோ போடுங்கோ போடுங்க.